வாழ்க்கையில நிறைய கத்துக்கணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், ஆனா எப்படின்னு தெரியலன்னு விழிப்பிதுங்கி நிக்கிறவங்களுக்கு வழிகாட்ட வந்திருக்கு Magic 20 Tamil app. Psychology of Money, Eat That Frog மற்றும் வாரன் பஃபெட் போன்ற பல வெற்றியாளர்களின் புத்தகங்களை தமிழ்ல இலவசமா கேட்கவும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பர்சனல் பிராண்டிங் போன்ற பல்வேறு துறையை சேர்ந்த வல்லுநர்களுடைய மாஸ்டர் கிளாஸ் பாட்காஸ்டுகளுக்கும் டவுன்லோட் பண்ணுங்க Magic 20 Tamil app. Prakala 30 அப்படிங்கிற கூப்பன் கோடை பயன்படுத்தி 30% தள்ளுபடியை பெறுங்க.
நிறைய பேர் இண்டெக்ஸ் ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட்னு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் aggressive investor, எனக்கு இண்டெக்ஸை விட அதிகமான ரிட்டர்ன் வேணும், அதே சமயத்தில் நான் இண்டெக்ஸ் ஃபண்டுலையும் முதலீடு செய்யணும். அதாவது nifty யினுடைய டாப் 200 பங்குகள், அதில் வந்து மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு 30 பங்குகளை மட்டும் கொண்ட இண்டெக்ஸ் தான் nifty 200 momentum 30 index. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம ஏற்கனவே வந்து momentum funds அப்படின்னா என்னென்னு பார்த்துருந்தோம். இதுக்கு முன்னால் அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய லிங்கை கொடுத்துருக்கோம். ஸோ அதை ஃபஸ்ட்டு மொமெண்டம் ஃபண்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்துக்கோங்க. அந்த மொமெண்டம் ஃபண்ட்ஸில் ஆக்டிவ் அண்ட் பேசிவ் ரெண்டு டைப் இருக்குதா சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம பேசிவ் ஃபண்ட்ஸில் மொமெண்டம் பேசிவ் ஃபண்டில் ஒரு கேட்டகரி nifty 200 momentum 30 index அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதாவது nifty யினுடைய டாப் 200 பங்குகள், அதில் வந்து மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு 30 பங்குகளை மட்டும் கொண்ட இண்டெக்ஸ் தான் nifty 200 momentum 30 index. So இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டு ஒரு 1 or 2 இயர்ஸுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபண்டு வந்திருக்கு. அந்த 6 ஃபண்டினுடைய டேபிள், அதனுடைய ரிட்டர்ன் எல்லாமே கொடுத்துருக்கோம். HDFC Nifty 200 momentum 30 index fund வந்து பிப்ரவரியில் தான் க்ளோஸ் ஆச்சு NFO. So அதனால் அதனுடைய நெட் அசட்ஸ் அங்கே இல்லை. இப்போ இதில் டாப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா UTI Nifty 200 momentum 30 index fund. So last 1 இயரில் இதனுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 67.19%. At the same time BSE 100 TRI இண்டெக்ஸினுடைய returns வந்து பார்த்தீங்கன்னா 32.38%. ஸோ கிட்டத்தட்ட more than double that of the regular index. இப்போ இந்த இண்டெக்ஸுக்கெல்லாம் பேர் வந்து ஸ்மார்ட் பீட்டா இண்டெக்ஸ்னு பேர். ஸோ ஸ்மார்ட் பீட்டா இண்டெக்ஸ் வந்து ரெகுலர் இண்டெக்ஸை விட ரிஸ்க் ஜாஸ்தி, ரிவார்டும் ஜாஸ்தி. ஸோ இப்போ இதில் 6 ஃபண்ட் இருக்குதா சொல்லியிருந்தோம். யூடிஐ பீயிங் the top, அதனுடைய அசட்டும் top 4,121 crores. Motilal Oswal Nifty 200 momentum 30 index fund இருக்குது. அதனுடைய ரிட்டர்ன் 66.59% லாஸ்ட் 1 இயரில்.
அப்புறம் ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் வச்சுருக்காங்க, பந்தன் வச்சுருக்காங்க, கோட்டக் வச்சுருக்காங்க, ஹெச்டிஎஃப்சி வச்சுருக்காங்க. ஸோ டோட்டல் 6 ஃபண்ட்ஸ் இருக்குது. இதே இண்டெக்ஸை பேஸ் பண்ணி இன்னும் ஃபியூச்சரில் இன்னும் மேற்கொண்டு ஃபண்ட்ஸ் வரவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இப்போ இது எதுக்காக இங்கே போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இண்டெக்ஸ் ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட்னு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் aggressive investor, எனக்கு இண்டெக்ஸை விட அதிகமான ரிட்டர்ன் வேணும், அதே சமயத்தில் நான் இண்டெக்ஸ் ஃபண்டுலையும் முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகத்தான் இந்த ஃபண்டுகள். இது எல்லாம் இதே மாதிரி ஸ்மார்ட் பீட்டா index funds நிறைய இருக்குது. அடுத்தடுத்தாப்புல வீடியோஸில் வந்து இதை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக நான் போடுறேன். ஸோ இந்த மீன் டைம் இப்போ வந்து நீங்கள் அக்ரஸிவ் இன்வெஸ்டர்னா இப்போ இது மாதிரி ஸ்மார்ட் பீட்டா இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து நீங்கள் பல்க்கும் முதலீடு செய்யலாம், எஸ்ஐபியும் போடலாம். மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக போடலாம். பட் இதில் உள்ள ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புல் மார்க்கெட்டில் நல்ல வேகமாக ஓடும். கொஞ்சம் பியர் மார்க்கெட்டில் இன்னும் it will have its own down turn. But on a longer term basis நம்ம டோட்டலாகவே அக்ரஸிவாக இருக்கிறதுனால on a longer term basis வந்து this will yield much higher than regular index funds. So அதனால் ஸ்மார்ட் பீட்டா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை வந்து இனி கோயிங் ஃபார்வர்ட் வந்து இன்னும் பாப்புலர் ஆகும், இன்னுமுமே பாப்புலர் ஆகும் because of the returns. So அதனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு அக்ரஸிவ் இன்வெஸ்டராக இருந்து, யங்ஸ்டராக இருந்து, இல்லை நான் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த smart beta index funds which is Nifty 200 Momentum 30 index ஃபண்டில் முதலீடு செய்யலாம். உங்களுக்கு முதலீடு செய்வதற்கு உதவி தேவைப்பட்டால் please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.